சென்ற எபிசோடில் நம்ம வந்து எப்படி பத்மாசனம் செய்வதை நாம் படிப்படியாக எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணணுன்றது பார்த்தோம். இப்போ அடுத்தது இந்த கைகளை எப்படி பயன்படுத்தணும், கைகளை எப்படி வார்ம் அப் பண்ணணுன்றது பார்ப்போம். ஸோ கால்களை முடிச்சாச்சு. அடுத்தது கைகளுக்கு போகிறோம். கைகளுக்கு வந்து கை விரல்களை வந்து நம்ம அசைக்கணும். கை விரல்கள் தான் பார்த்தீங்கன்னா அதிகமான ஜாயின்ஸ் இருக்கு உடம்புல. ஸோ இந்த கை விரல்கள் நீங்கள் மெதுவாக உங்களுடைய ஸ்பீடுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். அடுத்த கை விரல்களுக்கு அடுத்த ஜாயின் பார்த்தீங்கன்னா இந்த மணிக்கட்டு, ரிஸ்ட். ஸோ மெதுவாக clock wise anti clock wise. அதுக்கு அடுத்த ஜாயிண்ட் பார்த்தீங்கன்னா எல்போஸ். ஸோ அதனால் ஃப்ரண்ட் அண்ட் சைடு. இதுக்கு அடுத்த ஜாயிண்ட் எல்போக்கு அடுத்தது ஷோல்டர்ஸ், தோள்பட்டை. இதுலேயும் forward, backward and then forward, backward, up and down. So இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஷோல்டருக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா எல்போ ஸ்ட்ரெச். அடுத்த சைட் ஹை எல்போ, அடுத்த சைட். இதுக்கு அடுத்தது ஒரு கை பின்னால், ஒரு கை மேல். இந்த ரெண்டும் ஜாயின் ஆகும். இந்த ஜாயின் ஆனால் உங்கள் பர்ஃபெக்டாக கைகள் இப்படி ஜாயின் ஆகிடுச்சு அப்படின்னா உங்கள் தோள்பட்டை கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். பார்த்தீங்கன்னா பின்பக்கமாக பார்க்கலாம், இந்த மாதிரி விரல் கோத்துட்டு இந்த மாதிரி எல்லாராலையும் கோக்க முடியாது. இனிஷியலாக இப்படி தான் வரும். அதனால் என்ன பண்ணால் பரவாயில்ல, டெய்லி அதே நீங்கள் பயிற்சி பண்ண பண்ண கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேரும். அதே மாதிரி ஒரு சைடு ஈஸியாக இருக்கும், அடுத்த சைடு கஷ்டமாக இருக்கும். ஸோ ரெண்டு சைடும் பண்ணிவிட்டு இதுக்கடுத்து தலை.
ஸோ ஷோல்டருக்கு அடுத்தது தலை, கழுத்து. மெதுவாக நெக் மசில்ஸை நல்லா ஃபீல் பண்ணணும். அதுக்கப்புறம் ரொட்டேஷன், ரிவர்ஸ், அதுக்கப்புறம் உள்ளங்கையை தலையில் வச்சு இந்த கை தலையை தள்ளுற மாதிரி தள்ளணும், தலை கையை தள்ளணும். அதே மாதிரி அடுத்த சைடு, அதே மாதிரி மேல் நோக்கி கை தள்ளணும், தலை வந்து கீழ் நோக்கி கையை தள்ளணும். நெத்தி, பேக் சைடு, ஃபைனலாக கண்கள். முக்கியமானது கண்கள். ஐ எக்ஸசைசஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சின்ன ஸ்கூல் குழந்தைகள் கூட கண்ணாடி போட அளவுக்கு வந்துட்டாங்க. அதனால் கண்களுக்கு ஈஸியான பயிற்சி. இந்த கண்களை வலது இடது, right left right left right left right left right left. ஒரு கை மேலே ஒரு கை கீழே, ஆனால் கண்ணுக்கு தெரிகிற மாதிரி வைக்கணும். Up down up down up down up down. அடுத்தது சைடில் up down up down up down up down. இது கிராஸில் நம்ம பண்ணுறோம், எக்ஸ் மாதிரி. Up down up down up down up down. அடுத்தது ரொட்டேஷன், அதுவே ரிவர்ஸ். சூடு பறக்க வச்சு காலை பிடிச்சி நல்லா இழுக்கணும். பொதுவாக அந்த காலத்தில் ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு காதை பிடிச்சி திருவாங்க. அது எதுனா இந்த காதில் இருக்கக்கூடிய நரம்புகள் மூளைக்கு வெகு அருகாமையில் இருக்கிறதுனால நல்ல மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கு தான் வந்து நம்ம கோயிலுக்கு போனோம்னா கொட்டு போட்டுக்கிறோம்.
காலை கையை கிராஸ் பண்ணி நம்ம உட்காந்து உட்காந்து தோப்பு கரணம் போடுறோம். இது அமெரிக்காவில் இப்போ பிரெயின் யோகான்னு பேர் வச்சுருக்காங்க. நம்ம வந்து பல நூற்றாண்டு கணக்கில் ஆயிரக்கணக்கான வருடம் இந்த தோப்பு கரணம் போடுறோம். இப்போ தோப்பு கரணம் பிரெயின் யோகாவுக்கு வந்து இந்த காலை இப்படி கிராஸ் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் அப்படி மெதுவாக இந்த பொசிஷனில் இப்படி உட்காந்து உட்காந்து ஃபுல்லாக எழுந்திரிக்காமல் பண்ணாலே அவ்வளோ நல்லது. அதுக்கப்புறம் நேராக உட்காந்து இந்த கையை ஷண்முகி முத்ரா, ஆள்காட்டு வரலும் நடுவரலும் கண்களை மூடிக்கணும். மோதிர வரலால் மூக்கை தொடணும், சைடில் சுண்டு வரலால் வாயோட எட்ஜை தொடணும், கட்டை வரலால் காதை மூடிடணும். இந்த காதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு ப்ரொஜெக்ஷன் இருக்கும். அதுக்கு வந்து மெடிக்கல் டேர்ம் வந்து ட்ரேகஸ்ன்னு பேர். இந்த ட்ரேகஸ் மசிலை அப்படி உள்ளே வச்சு அழுத்துனீங்கன்னா உங்கள் தண்ணிக்குள்ளே நீங்கள் மூழ்கினா எப்படி இருக்குமோ அந்த ஒரு ஃபீலிங் ஏற்படும். நீங்கள் மனசு அமைதியாகலைன்னா இந்த ட்ரேகஸ் மசிலை உள்ளே மூடிட்டு நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் ஷண்முகி முத்ராவில் இந்த பிரமரி பிராணாயாமா நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களோட மனசு கம்ப்ளீட்டாக அமைதியாகிடும். பிரமரின்றது இந்த வண்டு வண்டு எப்படி பறக்கும்போது ஒரு சத்தம் ஏற்படுதோ அது மாதிரி இந்த தண்ணிக்குள்ளே நீங்கள் உள்ளே மூழ்கினதுக்கப்புறம் எந்த சத்தமும் கேட்காது. அது மாதிரி இந்த பிரமரி பிராணாயாமம் பண்ணும்போது மனசில் இருக்கக்கூடிய எல்லா சஞ்சலங்களும் கோபம் எல்லா விதமான ப்ரெஷர் எல்லாமே கம்ப்ளீட்டாக காம் ஆகிடும். ஸோ நம்ம கைகள்லேருந்து விரலில் ஆரம்பித்து மெதுவாக கழுத்துக்கு வந்து கண்களுக்கு வந்து ஃபைனலாக மைண்டுக்கும் பண்ணியாச்சு. ஏற்கனவே கால்கள் பண்ணிட்டோம், இப்போ கைகளும் முடிச்சாச்சு. இதுதான் வந்து second part of the preparation. ஆக்டிவிட்டியில் நம்ம இரண்டாவது activity most important for the hands, கைகளுக்கு எப்படி நாம் உடம்பை தயார் செய்யணும். நன்றி, வணக்கம்.